Hello friends, welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம், கஸ்டமைசேஷன் ஆர்டர்ஸு. ஸோ அதை தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன நியூ கலெக்ஷன்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம், என்னென்ன ப்ரைஸில் வந்திருக்கு அப்படின்றது எல்லாமே நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்க்கறது வந்து இந்த மாதிரி அழகான மனை. ஸோ இந்த மனை
இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கோட் இல்லாமல் 600 ருபீஸு, கோட்டோடையும் வந்து பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. நல்ல ஒரு பெரிய சிம்மாசனம், 8க்கு 10. ஸோ 10, அதுக்கப்புறம் 8. ஸோ அந்த மாதிரி இன்ச்சஸில் மெஷர்மெண்ட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பைனூட் தான் ஃபுல்லாகவுமே. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ஸ்பேஸ் பாருங்க, நல்லா ஒரு ஸ்பேசியஸாக ஒரு பெரிய லோட்டஸே வச்சு காமிச்சிருக்கேன். சூப்பராக இருக்கு இல்லையா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான டூ ஸ்டெப்ஸ் தான். ஸோ இந்த டூ ஸ்டெப்ஸு க்ளோஸ் பண்ணியே சூப்பராக பைன்வுட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம் க்ளோஸ் பண்ணியே. ஸோ இதோடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா 8 இன்ச்சஸ் அண்ட் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஸோ டிஃபால்ட்டாக ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்டாகவும் இருக்கும். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் தான். பைன்வுட்லேயே ரெடி பண்ணி வித் கோட்டோடயே கொடுத்துருவோம். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. Welcome to Viji Lifestyle. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான லோட்டஸ் ஸ்டாண்டு தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டாண்டு தான். ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்து இதோடைய இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சஸ் கிட்டே இருக்கும். 200 ருபீஸ் தான், வித் கோலமோடயே கொடுத்துருவோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன கலர்ஸ் வேணுமோ customization, return gift. So minimum 10 pieces எடுக்கிறீங்கன்னா இது கண்டிப்பாக 200 ருபீஸுக்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரம்
பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட்டோட கொடுத்துருக்கேன். ஸோ நல்ல ஹைட்டு அண்ட் சேம் டைம் நல்ல விட்த்து. எவ்வளோ ஹைட் எவ்வளோ இதுன்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் அண்ட் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ். நல்லா ஹைட்டாக வேணும்னு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக ஹைட்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு இது எங்களுக்கு அவுட்புட்டு. அவங்க எல்லோ வித் ரெட் காம்பினேஷனில் கேட்டிருந்தாங்க கோலம் போட சொல்லி. ஸோ அதனால் போட்டிருக்கோம். இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் தான். வித்து கோட்டோடைய 700 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு அழகான லோட்டஸ்ஸு. ஸோ இந்த லோட்டஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எல்லாமே டபுள் கலரில் தான் வந்து இப்போ ஸ்டாக் பண்ணியிருக்கோம். டபுள் கலர் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டபுள் கலர் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த டபுள் கலரில் எது எடுத்தாலுமே 500 rupees, each 500 rupees. So இதில் வந்து பிங்க் வித் க்ரீன் இருக்குது, yellow with green, red with maroon with green, நல்லா வந்து ஒரு மாதிரி orange colour with green, violet with green அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 கலர் காம்பினேஷனில் இது பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஃபுல் கோல்டுமே அவைலபிள் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் கலர் எல்லாமே 500 ருபீஸ். இதே சிங்கிள் கலரில் எடுக்கிறீங்க, பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா ஈச் வந்து 450 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் நிறைய பேர் இந்த நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.